திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் சிவபெருமான் அடியார்கள் மீதும் சிற்றுயிர்கள் மீதும் கொண்ட அன்பினால் தாமே பூலோகத்திற்கு வந்து செய்த திருவிழாக்கள் தொகுப்பை படங்களோடு நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 64 படலங்கள் பரஞ்சோதி முனிவரால் தொகுத்து கொடுக்கப்பட்டது. இந்த 64 படலங்களில் பார்த்தீங்கன்னா முதல் படலம் இந்திரன் பழி தீர்த்த படலம், இரண்டாவது வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம், மூன்றாவது திருநகரங்கண்ட படலம், நான்காவது தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலம், ஐந்தாவது தடாதகையாரின் திருமணப் படலம், ஆறு வெள்ளியம்பல திரு கூத்தாடிய படலம், ஏழு குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம், எட்டு அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம், ஒன்பது ஏழு கடல் அழைத்த படலம், 10 மலையத்வவசனை அழைத்த படலம், 11 உக்கிரபாண்டியன் திரு அவதார படலம், 12 உக்கிரகுமாரனுக்கு வேல்வளை சென்று கொடுத்த படலம், 13 கடல் சுவர வேல்விட்ட படலம், 14 இந்திரன் முடிமேல் வளையறிந்த படலம், 15 மேருவை செண்டால் அடித்த படலம், 16 வேதத்துக்கு பொருள் அருள் செய்த படலம், 17 மாணிக்கம் விற்ற படலம், 18 வருணன் விட்ட கடலை வற்ற செய்த படலம், 19 நான்மாடக்கூடலான படலம், 20 எல்லாமல்ல சித்திரான படலம், 21 கல்லானை கரும்பருந்திய படலம், 22 யானை எய்த்த படலம், 23 விருத்தகுமார பாலரான படலம், 24 கால் மாறி ஆடிய படலம், 25 பழியஞ்சின படலம், 26 மகா பாதகம் தீர்த்த படலம், 27 அங்கம் வெட்டின படலம், 28 நாகம் எய்த படலம், 29 மாயப்பசுவை வதைத்த படலம், 30 மெய்க்காட்டிட்ட படலம், 31 உளவாக்கிளி அருளிய படலம், 32 வளையல் விற்ற படலம், 33 அட்டமா சித்தி உபதேசித்த படலம், 34 விடை இலச்சினை இட்ட படலம், 35 தண்ணீர் பந்தல் வைத்த படலம், 36 ரசவாதம் செய்த படலம், 37 சோழனை மடிவில் வீழ்த்திய படலம், 38 உளவாக்கோட்டை அருளிய படலம், 39 மாவனாக வந்து வழக்குரைத்த படலம், 40 வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம், 41 விறகு விற்ற படலம், 42 திருமுகம் கொடுத்த படலம், 43 பலகையிட்ட படலம், 44 இசைவாது வென்ற படலம், 45 பன்றிக்குட்டிக்கு முளை கொடுத்த படலம், 46 பன்றிக்குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலம், 47 கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம். 48 நாரைக்கு முக்தி கொடுத்த படலம். 49 திருவாளவாயான படலம். 50 சுந்தரபேரம் செய்த படலம். 51 சங்கப் பலகை கொடுத்த படலம். 52 தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம். 53 கீரனை கரையேற்றிய படலம். 54 கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம். 55 சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம். 56 இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். 57 வலைவீசின படலம். 58 வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம். 59 நரி பரியாக்கிய படலம். 60 பரி நரியாக்கிய படலம். 61 மண் சுமந்த படலம். 62 பாண்டியன் சுரம் சீர்த்த படலம். 63 சமணரை கழுவேற்றிய படலம். 64 வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். இவ்வாறாக 64 படலங்கள். இதை நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சிவபெருமான் ஈரேழு பதா லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்ட விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்ட நாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கைலை மலையாளர், காணப்பேராளர், மங்கை பங்காளர், திரிசூலப் படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலினும் தன்னியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர், கருணாமூர்த்தி சிவபெருமான். சிவபெருமானுடைய கருணை கடலினும் பெரிது. அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி இந்த மதுரையம்பதியில் நிகழ்த்திய நிகழ்வு தான். இந்த மதுரை ரொம்ப விசேஷமான பதி. இந்த மதுரையுடைய ஸ்தலத்தை சிறப்பாக சொல்லணும்னா கைலாயத்துக்கு விசேஷமானது. ஆமாம், எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்ற சிவபெருமானுடைய அடியும் முடியும் காணாது போக பிரம்மதேவரும் மகாவிஷ்ணுவும் இந்த மதுரை மண்ணுக்கு ரெண்டுமே கிடச்சிருக்கு. சிவபெருமானுடைய பாதமும் பட்டிருக்கு, இந்த மதுரை மண்ணை சிவபெருமான் தலையில சுமந்திருக்கார். அப்படிப்பட்ட புண்ணிய பூமி. சிவபெருமான் எல்லா உயிர்களுக்கும் இயல்பாக இருக்கக்கூடியவர், கருணாமூர்த்தி. அவருடைய கருணை கடலினும் பெரிது. புண்ணியங்கள மகா புண்ணியம் சிவபுண்ணியம், மந்திரங்கள்ல மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். எப்படி கருணை பண்ணுவார்? நண்டுக்கும் அருளுவார், நாரைக்கும் அருளுவார், சிலந்திக்கும் அருளுவார், சர்ப்பத்துக்கும் அருளுவார், யானைக்கும் அருளுவார், குரங்குக்கும் அருளுவார், மனிதர்களுக்கும் அருளுவார், தேவர்களுக்கும் அருளுவார், அரக்கனுக்கும் அருளுவார், யாவருக்கும் அருளுவார், மூவருக்கும் அருளுவார். கருணாமூர்த்தி. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் சிவகதைகளை. சிவ புண்ணியங்கள்லாம் என்ன, சிவகங்கர். நெத்தியில திருநீர், கையில வெண்சங்கு, நாவுல பஞ்சாட்சர மந்திரம், செயல்ல சிவகைங்கரியம். இவ்வாறாக நம்ம வாழ்க்கையை நடத்தணும். இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு பணம் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் எப்பிறப்பும் பிறந்து வாழ சிவபுண்ணியம் ரொம்ப முக்கியம். புண்ணியங்களில் மகா புண்ணியம் சிவபுண்ணியம், மந்திரங்களில் மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். திருச்சிற்றம்பலம்.